So time 11:51.
We are here to see the
Burj Khalifa. இதோ அங்க தெரியுதா? வாங்க புர்ஜ் கலிஃபா ஃபயர் ஒர்க்ஸ் பார்ப்போம்.
புது புருஷன் மாதிரியா ஏதாவது ஐடியா பண்ணி பொண்டாட்டியை கவுக்குறதுக்கு? நாங்களாம் ஆல்ரெடி கவுத்து தூங்க வச்சுட்டு வந்திருக்கோம்.
என்னது?
புது வருஷம் மங்களகரமா மச்சான் கூட பிறக்கணும்னு வேண்டிட்டு இருக்கேன். ஏன் மச்சான்? சொல்லுங்க.
அதுக்கு அந்த அதுக்கு
என்னைய முடிச்சிட சொல்ற?
நாங்க முடிக்கிறோம்.
நாங்க முடிக்கிறோம்.
என்ன ஒதுக்கிட்டல,
ஏய், நீங்க இருந்து என்ன பார்த்துட்டு இருக்க?
புர்ஜ் கலீஃபா,
அது ஏன் கை அப்படி எப்படி காமிச்ச? புர்ஜ் கலிஃபா அப்படி காமிச்ச மாதிரி தெரியலையே.
புர்ஜ் கலீஃபா. அப்புறம் எப்படி?
மோத்தி
மோத்தி நல்லா காமிப்பான்.
என்ன ஒதுக்கிட்டான் பாத்தீங்களா? ஒரே நிமிஷத்துல.
வாடாமா வாடா, உனக்கு அடுத்த வருஷம் கல்யாணம் ஆகி நீயும் எங்களை மாதிரியே கஷ்டப்படாம சந்தோஷமா இருக்கணும்.
இல்ல வேணாங்க, ஏன்னா கல்யாணம் அதனால இந்த கஷ்டப்படாம இருக்கிறதுக்கு தான்
ஏன்டா கண்ணெல்லாம் ஒரு மாதிரி ரெட்டா இருக்கு?
அதான் நாங்க பார்த்து சந்தோஷமா இருக்கணும்.
கண்ணியா இருக்கு.
தூங்காம இருக்கேன் ப்ரோ. நைட்டு 10 மணிக்கு தூங்க வச்சு பொண்டாட்டி பழக்கிருச்சு. ஆமா தானே?
ஆமாங்க,
ஆமா. அதனால இப்ப 12 மணிக்கு முழிக்க முடியல.
எங்களை மாதிரி நீங்களும் கல்யாணம் முடிச்சு சந்தோஷமா இருக்கணும்.
எனக்கு நான் இப்பவே சந்தோஷமா இருக்கேன்.
சந்தோஷமா இருக்கணும். என் மூஞ்சில அந்த தேஜஸ பாத்தியா இல்லையா நீ?
அந்த தேஜஸ் எனக்கு வேணாம், இப்ப இருக்கிற தேஜஸே போதும்.
ஏய்,
ஏய்
உங்களுக்கு வாழ்க்கைக்கு இன்னும் நிறைய தேஜஸ் வரப்போகுதுங்க.
ரொம்ப கேவலமா இருக்கு. கல்யாணம் பண்ணி முன்னேற வழி பாரு.
என்னது?
உங்களுக்கு வாழ்க்கைக்கு இன்னும் நிறைய தேஜஸ் வரப்போகுது.
கல்யாணம் வேணும் மோத்திக்கு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த வருஷத்துல மோத்தியை தான் கட்டி பிடிச்சிருக்க.
ஆமா. ஐயோ
கண்டிப்பா கல்யாணம் முடிக்கும்.
Happy new year, happy new year, happy new year, happy new year, happy new year.
இந்த வருஷமாச்சும் எந்த பிரச்சனையும் இல்லாம ஒழுங்கா எல்லாம் நினைச்சபடி நடக்கணும்.
இயேசுவே உன்னை ஆதரிப்பார்.
எல்லாமே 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 நடக்கணும்.
Time is 4:11. New year celebration. இவ்வளோ ஸ்டைலாக ஏன் நம்ம யார் நிற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மோத்தி தான். இந்த ஆட்டம் அந்த ஆட்டம் இல்லை, உலகத்தில்
அங்க போற ஸ்டைல பாரு,
ஒரே நிமிஷம் இரு.
லேசா வந்திருக்கு.
இன்னைக்கு பப்லேயே யார் அதிகமாக ஆடினான்னு கேட்டால் நம்ம மோத்தி தான்.
பேஸ் பண்ணல, தொண்டையில ஆபரேஷன்
போகும்போது கண்ணாடியோட போனேன்,
மறந்துட்டேன்.
கதவை வெளியே வச்சு பூட்டிட்டாங்களா? ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு போய் ரீச் ஆனோம், ஆனால் லாஸ்ட்டு நாங்கள் தான் வந்திருக்கோம். பூஜை சிறப்பாக முடிஞ்சுதா?
முடிஞ்சது. மாத்தி தான் அதுல முக்கிய பூசாரி.
பப்புக்கு போயிட்டு இவ்வளோ அதுக்கு வருவாங்க.
செருப்பு பிஞ்சிரும்.
உன்னை பார்த்தா வேலை
ஏன்டா இவ்வளோ லேட் ஆகுது?
ஸோ அப்போ நீ பப்புக்கு வரல, என்ன பார்த்து சொல்லு.
இல்ல இல்லைங்க, வேலை.
நிம்மதியா வீட்டுல படுத்து தூங்கலாம். ஏன்டா இப்படி பண்றீங்க?
சரி சரி சரிடா.
சரி ஓகேடா, இவனோட கிளிப்பை நான் ஆட் பண்ணுறேன். அந்த பொண்ணு மேலே மோதி
மோதி அந்த ஆண்டி அடிக்க
நான் மோதல,
அந்த ஆன்ட்டி அடிக்க வந்து
வந்து அதனாலதான் மோதி.
நான் மோதல, அந்த பொண்ணு தான் என்ன மோதுச்சு.
அப்போ வரல என்ன?
சரி, வராத்தவ மேல எப்படி பொண்ணு மோதிச்சு?
நைட்டு கரெக்டாக 4 மணிக்கு கட் பண்ணி சாயந்தரம் 6 மணிக்கு ஓப்பன் பண்ணால் பட்டையோட இருக்கும். மோத்தியை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், எல்லா அரணத்திலையும் ஒரு பட்டை இருக்குது.
இவ்வளோ க்ளோஸ்அப் வேணாங்க.
சரி, எங்கே போகிறோம்?
கோயில்
பாவ மன்னிப்பு கேட்கவா? நேற்று பண்ண பாவத்தையா இல்லை மொத்தமாக பண்ண பாவம்?
மொத்தமாக பண்ண பாவத்துக்கு பரிகாரம்.
இனி பண்ண போகிற பாவமா இல்லை பண்ண பாவமா? போகிற பாவம்.
பண்ண பாவத்துக்கு தாங்க, பண்ண போகிற பாவத்துக்கு அடுத்த வருஷம் ஆகிடும்.
பண்ண பாவத்துக்கு இப்போ பரிகாரம். எஸ், நைட்டு அந்த ஆட்டம் ஆடிட்டு எல்லாரும் குளிச்சுட்டு பயங்கர குட் பாய்ஸாக கோயிலில் போய் போன வருஷம் பண்ண பாவத்துக்கு பரிகாரம் தேடுறதுன்னு சொல்லியிருக்கானுங்க. எனக்கு தெரிஞ்சது போன வருஷம் பண்ண பாவம் இல்லை, அடுத்த வருஷம் பண்ண போகிறதுக்கு தான் அட்வான்ஸாக நீ வந்து போய் புக்கிங் பண்ணுறியோன்னு தோணுது கடவுள்கிட்ட.
அப்படியே வச்சுக்கலாம், அப்படியே வச்சுக்கலாம்.
அப்படியே வச்சுக்கலாமா? கோயிலுக்கு போயே ஆகணும்னு சில பல இடத்துல இருந்து ஸ்ட்ரிக்ட் ஆர்டர்ஸ், அதனால நானும் ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் பாவம் பண்ண மாட்டேன், அதனால வந்து எனக்கு கோயிலுக்கு போய் பாவ மன்னிப்பு கேட்கணும். ஸோ அந்த பாவம் பண்ண மாட்டேன்.
நான் பண்ண பாவம் முக்கால்வாசி உங்களால தான் தெரியும்.
அதுக்கப்புறம் அப்படியே சேஞ்ச் ஓவர் கொடுக்குறீங்க ஒவ்வொரு நைட்டுக்கும் இப்போக்கும். என்ன அன்பே சிவமா? ஆ,
சாமியா சார்.
சாமியே சரணமா? உன்னோட கிளிப்ஸ்லாம் என்னால் நிறைய போட முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேன் நான்.
போடாம இருக்கிறது தான் நல்லது.
என்ன
போடாம இருக்கிறது தான் நல்லது.
போடாமல் இருக்கிறது தான் நல்லதா?
Tea tea tea.
ஊரில் இருக்க எல்லாருமே ஒரே நாள் கோயிலுக்கு வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் யூஸ்வலாக வர ரூட் வந்து ஃபுல் பிளாக்ட், எல்லா பக்கமும் டிராஃபிக். கோயிலுக்கு பின்புறத்தில் போயிட்டுருக்கோமே, தப்பு இல்லையா மூர்த்தி? நியூ இயர் அதுமா
கோயிலுக்கு போனாலே போதும் ப்ரோ. எப்படி போனாலும்
கோயிலுக்கு போகிறதாலே போதுமா? ஸோ அங்கே தெரிகிறதே அதான் கோயில்.
கேமராவுக்கு தெரியல முதல்ல.
அதோ. ஸோ எதிர்பார்த்ததுக்கு மீறி வந்து இங்கே க்ரௌட் இருக்குது. நாங்கள் வந்து கோயிலோட ஃப்ரண்ட்டில் இருக்குன்னு பார்த்தோம். கோயில் சுற்றி ஃபுல்லாக எல்லோரும் இங்கே தான் இருக்காங்க. ஸோ பாய்ஸ் பேக் அடிக்கிறதுக்கான பிளானை யோசிச்சுட்டு இருக்கானுங்க. ஸோ இது ஏதோ நம்ம ஊர் கியூ மாதிரி இருக்குது. சரியான லைன் நிற்கிது எல்லா பக்கமும். தினேஷும் திவ்யாவும் ஆல்ரெடி உள்ளே போயிட்டாங்க. எங்களுக்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அவங்க ஏதோ ஒரு கியூவில் நின்றுருக்காங்க. கரெக்டு தான். ஸோ கூட்டத்தை பார்த்து வந்து ஆல்ரெடி க்ரௌட் கொஞ்சம் ஷாக்கில் இருக்கு.
இங்க கூட்டம் வரல, கூட்டத்தை உருவாக்கி இருக்கீங்க எல்லாரும் தான்.
யாரு? நாங்களா? என்னன்ட்டு ஹபிபி கமிங் டு துபாய்ன்னு சொல்லியா?
ஒண்டிக்கட்டியா அந்த மாதிரி ஒண்டிக்கட்டியா வர வேண்டியது. கொஞ்சம் காசு சம்பாரிச்சுட்டு கல்யாணம் முடிச்சுட்டு வீட்டுக்காரன் வாங்கி வச்சுட்டு ரெண்டு குழந்தைய பெத்துட்டு நாம் ஒருவர் 4 பேர் ஆகி
ஆ, துபாய் க்ரௌடை இன்க்ரீஸ் பண்றது
வாங்க. இவ்வளவு பேர் கொண்டு வந்ததுக்கு காரணமே நீங்க தாங்க. எங்களை மாதிரி இருங்க, எங்களை மாதிரி ஊர்ல இருந்தவங்க இழுத்துட்டு வந்து மச்சான் உனக்கு துபாயை காட்டுற சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி கூட்டு வந்து என்னடா இது?
உங்களை மாதிரி இல்ல, கரெக்ட் இல்ல? வெரி குட். எப்படி?
They say money can't buy happiness. Habibi, come to Dubai. வாழ்க்கையே போர் அடிக்குதா? என்ஜாய் பண்ண துபாய் வாங்க. பையா Habibi, come to Dubai.
So நம்மளால தான் இப்போ துபாய் இப்படி ஆயிட்டு இருக்கா.
இதுல சில பேரு
ம்,
நான் உங்களை கல்யாணம் ஆகி குழந்தைலாம் பிறக்கும்ல, அதுக்கப்புறம் நான் ஒரு நானியா இருந்தேன்.
ஞானியா இருக்கு.
ஞானியா இருப்பீங்களா?
ஞானி இல்லைங்க, நானி.
நானினா
குழந்தைய பாத்துக்கிறோம்.
ஹவுஸ் ஹஸ்பண்டா?
ஹஸ்பண்ட் இல்லைங்க, என்னத்த பேசுறீங்க?
ஏங்க இவர் வந்து கல்யாணமே முடிக்காம மத்தவங்க குழந்தைய பாத்துக்கிறாராமா. நானி
நானி நானி.
நானியா?
ஞானி இல்ல, அதான் நல்ல பிசினஸ் அடுத்து, அதனால அதை பண்ண போறாரு.
காசெல்லாம் கேட்க மாட்டேன்.
காசு கேட்க மாட்டீங்களா?
ஆல்ரெடி அவன் என்ன தெரியுமா பண்ணிருக்கான் தினேஷ் கிட்ட, ஏய் சீக்கிரம் பெத்துதா உன் குழந்தைய நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு இருக்கான்.
Happy new year.
Happy new year.
Mutton குஸ்காவா? Happy
இல்ல நேத்தே அவன் நேத்து நைட் ஆக்சுவலா இந்த எபிசோட் வந்து ரிலீஸ் ஆகும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் பாரு, ஓகே?
ஓகே.
அப்புறம் நடுவுல நான் சில கிளிப்ஸ் ஆட் பண்றேன், அதையும் பாரு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் போது நம்மள்ட்ட ஒரு ஷேர் பண்ணுவோம், இல்லைன்னா இவரை ரூம்ல வச்சுக்காதீங்க. விஷத்தை கலந்துருங்க மச்சான்.
என்ன எடிட்
அந்த பிளான் பி எக்ஸிக்யூட் பண்ணிருங்க.
முன்னாடி காட்டணும்ன்றியா?
ஆமா.
ஸோ இந்த வருஷம் நியூ இயர் வந்து அவன் எங்க கூட அனுப்பிச்சதுக்கான ரீசன்,
ஐயோ சந்தோஷமா இரு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சேன்.
அப்போ உன் கூட சந்தோஷம் இருக்குல்ல?
இப்படிலாம் கேட்பீங்க நான் நினைச்சு பார்த்தேன்.
உன் கூட இருந்தாலும் சந்தோஷம் தானே?
சந்தோஷம் தான், அவங்க கூட இருக்கிறதா அதோட சந்தோஷம் தான்.
எப்போ வந்து உன்னுடைய சந்தோஷத்துக்காக அவளோட சந்தோஷத்தை தியாகம் பண்ணாலே அவ வந்து ஹைட் போடுறான்
இதுல யார் சந்தோஷமா இருக்கிறாங்க?
அந்த மாதிரி பாருங்க.
அந்த மாதிரி பரவாயில்ல.
சரி பாபா. டிங் அதானே
சோ அந்த இடத்துலயே அவ பெருசா வளர்ந்துட்டான். நீ என்ன பண்ற, இதே மாதிரி எல்லா கேர்ள்ஸ் கிட்டயும், அதாவது இங்க இருக்க ஜெய்ஸ்ரீ அவருக்கு ஆகல, இவனுக்கும் ஆகல, மோனிஷா அண்ட் இந்து எல்லார்கிட்டயும் சொல்லணும், இந்த மாதிரி ஹஸ்பண்ட்ஸோட சந்தோஷம் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம்.
புரிகிறது.
நம்ம எல்லா நியூ இயர்ஸையும்
பா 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 பா.
இப்போதைக்கு இவளாவது விடுறோம். எல்லாம் கேங் ஆனாங்கன்னா அவங்க எல்லாம் சேர்ந்து இவள மாத்திருவாங்க. மாத்தி போவோம்.
நீ இல்ல இல்ல
இப்படி அப்பாவியா இருக்காது திவ்யா அப்படின்பாங்க.
ஆமா,
எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி வந்து மெசேஜ் வந்த மாதிரி இருக்கே.
வேணாம்,
மெசேஜ் போக்குவரத்து தான் இருக்கு மச்சான், கொஞ்சம் ஹெல்மெட்டை டைட்டா போடு. ஏன்னா அங்கிட்டு தான் கொஞ்சம் வீச்சல் அதிகமா இருக்கு.
சோ நீ வந்து எல்லாரு கூடயும் கோஆர்டினேட் பண்ணி, இப்ப எப்படி நாங்களாம் ஒரே டீமா இருக்கோம், நீங்களாம் ஒரே டீமா இருந்து எங்களுக்கு அகைன்ஸ்டா மாறாம எங்களுக்கு எல்லாம் ஒன்னா இருந்து இந்த மாதிரி கோயில் குளம்னு நாங்க எப்படி உங்களை கூட்டிட்டு வந்துட்டு இருக்கோம். என்னடா கூட்டிட்டு வந்தோம்லடா.
ஆமா ஆமா,
அவன் சந்தோஷத்துக்காக நீயும் என்ன பண்ண,
நானும்
எதுவுமே பண்ணல அவன்.
இதுதான் உண்மை. ஆமா. சோ அது மாதிரி இந்த மாதிரி ஒரு டீம், கேர்ள்ஸ் டீம் நீ ஃபார்ம் பண்ணி, ஸோ அடுத்த சந்ததிக்கு வந்து நீ வந்து ஒரு முன்னுதாரணமா நின்னு எல்லாத்தையும் வந்து பர்மிஷன் கொடுத்து, என்ன கை கட்டி நிக்கிற, கை இறக்குறா, பாக்குறதுக்கு வேற மாதிரி இருக்கு.
ஆஹா.
குற்றவாளிகள் கை கட்டி தான் நிற்பாங்க.
குற்றவாளி
நான் குற்றவாளி குண்டில நிக்கிறேன்.
கிடையாது, அவன் எந்த தப்பும் பண்ணல நேத்து.
தப்பு தப்பே பண்ணல அவன் தான்.
ஆமா.
பாத்து அவன் சொன்னா பாதி சொன்னான்.
நீ இன்னும் பாக்கலையே, என்ன சொன்னான்னு சொல்லு.
சொன்னா மாட்டிப்பேனே.
அதேதான். சோ இனிமே ஹாப்பி நியூ இயர் சொல்லிடு எல்லாருக்கும்.
ஹாப்பி நியூ இயர் மக்களே.
ஆமா.
Happy new year.
So that's the end of new year episode. Happy new year சொல்லு.
Happy new year.
Happy new year.
Happy new year.
நீங்களே வாய்ஸ் ஓவர்ல போட்டுக்கோங்க.
லைட்டே எரியுது.
<laughs>